ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாளைக்கு பொங்கல் வழிபாட்டு முறைகள் பற்றியும் பொங்கல் வைக்க உகந்த நேரம் பற்றியும் அதனோட பலன்கள் பற்றியும் பார்க்கலாம். இந்த பொங்கல் திருநாளை தமிழர் திருநாள், உழவர் திருநாள், அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்தில் பயிர்களை விளைத்து அதை கரெக்டாக தை மாதத்தில் அறுவடை செய்வாங்க. நம்மளோட வயலில் என்னென்ன பயிர்கள் விளைவித்தோமோ அந்த பயிர்களை அந்த பயிர்களை விளைவிப்பதற்கு காரணமாக இருந்த பூமி தாய்க்கும் சூரிய பகவானுக்கும் உழவர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக தான் நம்ம இந்த உழவர் திருநாளை கொண்டாடுறோம். பொங்கலை நம்ம வீட்டு வாசலில் வைக்கலாம், மொட்டை மாடி, பால்கனி, இந்த மாதிரி எந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வைத்துக்கொள்ளலாம். அதே மாதிரியே சிலர் வந்து அன்று சர்க்கரை பொங்கல் மட்டும்தான் வைப்பாங்க, சிலர் வெண்பொங்கலும் வைத்து வழிபடுவாங்க. வழக்கப்படி நீங்கள் எந்த மாதிரி பொங்கல் வைப்பீங்களோ அப்படி வச்சுக்கலாம். ரெண்டு பொங்கல் வைத்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சிலர் அன்னைக்கு பூசணிக்காய் போட்டு கறி மாதிரி செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க. உங்கள் வழக்கத்தில் என்ன இருக்கோ அதை நீங்கள் பின்பற்றிக்கோங்க. பொதுவாக பொங்கல் அடுப்பில் வைக்கிறது தான் ரொம்ப விசேஷம். மண் அடுப்பு, செங்கல் இது மாதிரி வச்சு வைப்பாங்க அந்த காலத்துலலாம். இப்போ வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கை முறைக்கு நம்மளால் அதை பின்பற்ற முடியல. அதனால் கேஸை சுத்தப்படுத்தி மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் வச்சுட்டு நீங்கள் கேஸில் பொங்கல் வச்சுக்கோங்க. பூஜை ரூமையும் சுத்தப்படுத்தி விளக்குகளுக்கு எல்லாம் எண்ணெய் ஊற்றி பூக்கள் போட்டு பூஜை ரூம்லேயும் மாக்கோலம்லாம் போட்டு எல்லாத்தையும் தயார் நிலைப்படுத்தி வச்சுக்கோங்க. அன்னைக்கு கண்டிப்பாக அருக்காலில் மாவிலை தோரணமும் வேப்பிலை தோரணமும் கட்டி பூக்கள் எல்லாம் வைத்து அலங்கரிச்சுக்கோங்க. பொதுவாக வீட்டில் நம்ம எந்த பூஜை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் வீட்டில் உள்ள குழந்தைங்கள அதில் நம்ம இன்வால்வ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அப்போ தான் நம்மளுடைய கலாச்சாரங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். அவங்களுக்கும் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சிக்க முடியும். அவங்களுக்கும் இதை வந்து இன்ட்ரெஸ்டோடு செய்வாங்க. கதைகள் சொல்கிறது, வேலை செய்கிறது, அந்த எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு வரும். பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே பொங்கல் சுக்கிரஹோரையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு சுக்கிரஹோரை ஆறு டு ஏழரை ரொம்ப விசேஷமான நேரம். அந்த நேரத்தில் வச்சுருங்க. அடுத்து ஒம்போதுலேருந்து பத்தரை மணிக்குள்ளே வச்சுருங்க. அந்த நேரமும் முடியல அப்படின்னா பன்னெண்டு டு ரெண்டுக்குள்ளே படைச்சிருங்க. பொதுவாக விசேஷ நேரம் வந்து சுக்கிரஹோரை ஆறு டு ஏழரைக்குள்ளே வைக்கிறது தாங்க. சுக்கிரஹோரையில் பொங்கல் வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி, செல்வம் பொங்கி, ஐஸ்வர்யம் பெருகி நம்ம மகிழ்ச்சியாக வாழறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஹோரையில் பொங்கல் வைக்கிறது தான் சிறப்பான விஷயம். பொங்கல் பொங்கும்போது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கூக்குரலிட்டு நம்ம சூரிய பகவானுக்கும் பூமி தாய்க்கும் உழவர்களுக்கும் நன்றி மனசுக்குள்ளே சொல்லி நம்ம வழிபாடை முடிச்சுக்கலாம். நம்மளுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாரு கூடயும் கூடி நம்ம இந்த பொங்கலை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. பொங்கல்லாம் பொங்கி பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம ஒரு வாழை இலை போட்டு அதில் நம்ம வயல்வெளியில் விளைஞ்ச பொருட்கள், பொங்கல், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், பூசணிக்காய் கறி கூட்டு, அப்புறம் இஞ்சி, கரும்பு, என்னென்ன பொருட்கள் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த பொருட்களெல்லாம் வச்சு சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். எல்லார் வீடுகள்லேயும் பொங்கல் எப்படி பொங்குச்சோ அதே மாதிரியே நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கணும் அப்படின்னு எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்.